Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் வீட்டு செடி இந்த மாதிரி பூக்கணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த உரத்தை கொடுத்து பாருங்கள், செமையாக பூக்கும். ஆமாங்க, நான் எங்கள் வீட்டு செடிங்களுக்கெல்லாம் உரம் கொடுத்து ஒரு மாதம் ஆக போகுது. இன்றைக்கி நான் இந்த உரத்தை தான் கொடுக்க போகிறேன். அது என்னன்னு கேட்குறீங்களா? எங்கள் வீட்டு மாட்டு சாண எருவுதாங்க. ஒரு ஏழு எட்டு மாதத்த சாணம் இது. மக்கி அப்படியே பாருங்கள், பொற பொறன்னு எப்படி இருக்குது. நல்லா மக்கன இந்த எருவோட நான் அடுப்பு சாம்பலையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து கொடுக்க போகிறேன். என்னடா சாம்பலை கூட செடிக்கு போடுவாங்களான்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாங்க, சாம்பலில் கூட சத்துக்கள் இருக்குது. சாம்பலை நாம் செடிக்கு மேலேயும் அப்படியே தெளித்து விடலாம். எதுக்காக அப்படின்னா ஜிகுடு பிடிக்காது. அந்த காலத்துலலாம் அவரை செடிங்களுக்கெல்லாம் ஜிகுடு பிடிச்சிருச்சுன்னா இந்த சாம்பலை தான் தெளித்து விடுவாங்க. சுடுகாட்டில எல்லாம் நிறைய நித்தி மல்லி செடிங்க நல்லா பூத்துருக்கிறத பார்க்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா சுடுகாட்டில் நிறைய சாம்பலுங்க இருக்குது இல்லைங்களா, அதனால தான் அங்கே பூக்கள் வந்து நல்லா பூக்கும். எருவோட சாம்பலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கினேன். முதல்ல நான் ஜினியா பூச்செடிங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறேன். பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. பொதுவாகவே ஜினியா செடி இருந்தால் நிறைய பட்டாம்பூச்சிங்க வரும். இந்த பட்டாம்பூச்சிங்க எல்லாம் சித்தருங்களாம். நம்ம காலையில் வெளியே எழுந்து வந்து இந்த பூக்களெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? இந்த செடிங்களுக்கு உரத்தை கொடுத்துட்டா மட்டும் போதாதுங்க, அதுக்கு நல்ல தேவையான அளவு தண்ணியும் நாம் ஊற்றணும். அதே சமயம் பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு முறை செடிங்களை நல்லா கொத்தி விடணும். அப்போ தான் அந்த வேர் பகுதிக்கு நல்லா காற்று போகும், செடி நல்லா செழுமையாக வளரும். காலையிலே பூவெல்லாம் அறுத்துட்டதுனால நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு மேலே தான் செடிங்க பக்கம் வருவேன். இந்த செம்பருத்தி செடி ஒரு செடியில் மட்டும் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் இருக்குதுன்னு. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு மொட்டுங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி ஒரு நாலு பூ பூத்துச்சு. மழை பெய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ தண்ணி சேமித்து வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா எல்லாத்த விட சிறந்த உரம் தாய்ப்பால் மாதிரி மழை தண்ணி தான். ஒரு சில டைமில் நான் செடி மேலே அப்படியே சாம்பலை தெளித்து விடுவேன். இந்த பூச்சிங்கெல்லாம் இலைய அடிச்சிட்ருக்கு பாருங்கள், அதெல்லாம் வராது. இந்த ஜினியா பூவை பாருங்கள், கலர் அப்படியே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஜினியா விதையை மட்டும் நம்ம போட்டு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு நாலு மாதத்துக்கு பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மூணு இடத்துல நான் ஜினியா விதைங்களை போட்டிருக்கிறேன். இது எங்கள் வீட்டு லாஸ்ட்டில் இந்த செடி போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா சைட்லேயும் போட்டு விட்டுருக்கிறேன். நீங்கள் முன்ன பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு முன்னாடியும் அழகாக இருக்கும். நான் வீட்டில் அதிகமாக இருக்கிறத விட செடிங்க கிட்ட தான் அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவேன். நம்ம அரை மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய்கிறது ரெண்டு மணி நேரம் தியானம் செய்கிறதுக்கு சமம் ஆகுங்களாம். பிரம்ம கமலம் செடி பாருங்கள் எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குதுன்னு. நான் முதல்ல இதை வீட்டு உள்ளார தொட்டியில் வச்சுருந்தேன்.
பூமியில் வச்சா நல்லா வளருன்றதுக்காக நான் எடுத்துன்னு வந்து வெளியே வச்சுட்டேன். அடுக்கு செம்பருத்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. இந்த ஒரு செடியை மட்டும் நான் நாலஞ்சு இடத்துல வச்சுருக்கிறேன். இந்த பூ எனக்கு ரொம்ப இஷ்டம். தாமரை பூ மாதிரி இருக்கிறதுனால இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். செடிங்கெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா பூக்கணுன்னா நம்ம அதிக அளவுக்கு உழைக்கணுங்க. கார்டன் பராமரிப்புக்கெல்லாம் நான் ஆளெல்லாம் வச்சு செய்யறதில்லைங்க, நானே தான் செய்வேன். அடுத்து ஒத்தடுக்கு செம்பருத்தியிலே இது பெரிய சைஸு. இன்றைக்கி மட்டும் இந்த பூ ஒரு பத்து பதினஞ்சு பூ விட்டுருக்குது. இது மட்டும் இல்லைங்க, காலையிலே வேற பறிச்சுன்னு போய் கோயிலுக்கும் கொடுத்தாச்சு. நான் கோயிலுக்கு பூ கொடுக்கணுன்றதுக்காகவே நிறைய செடிங்களை நான் வளர்த்து வச்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்லேயே ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது பூ தேவைப்படுது. அவ்வளோ சாமி படங்க வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி நான் பூஜா ரூம் டூர் போட்டிருக்கிறேன். என்னோடய பூஜை ரூமை நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோஸில் போயிட்டு பாருங்கள், இருக்கும். ஆல்ரெடி நான் சேனல் ஆரம்பித்த புதுசில் கார்டன் டூரும் போட்டிருக்கிறேன். அதுக்கு பின்னாடி நிறைய செடிங்க வச்சுருக்கிறேன். கார்டன் டூர் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒத்தடுக்கு செம்பருத்தி கூட ரெண்டு இடத்துல இருக்குது. இது ஒயிட் கலர் செம்பருத்தி, இன்னும் பூ மலரவே இல்லை. நம்ம ஆட்டு சாண எருவை கூட கொடுக்கலாங்க. ஆட்டு சாண எருவை கூட நம்ம செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாங்க. அது கூட நல்ல ஒரு சிறந்த உரம் தான். நான் எங்கள் ஊருக்கு கிராமத்துக்கு போகும்போது அங்கே ஆட்டு மந்தைங்க இருக்கும். அங்கே எல்லா ஆட்டு சாணத்தையும் வாரி ஒரு இடத்துல கொட்டி வச்சுருப்பாங்க. நான் அங்கே இறங்கி நின்று அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கின்னு வந்து செடிங்களுக்கு அதையும் உரமாக கொடுப்பேன். இந்த செம்பருத்தி பாருங்கள் கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. இந்த செம்பருத்தியிலே கூட இது ஒரு கலரு, இன்னொன்று வந்து இன்னும் கொஞ்சம் லைட் கலரும் இருக்குது. சாமி ஃபோட்டோ உங்களுக்கு ஒவ்வொரு செம்பருத்தி பூ, அதுவும் சிகப்பு கலர் வச்சா ரொம்ப அட்ராக்ஷனாக ரொம்ப அழகாகவும் இருக்கும். செம்பருத்தி பூ வாஸ்துவும் கூட நம்ம வீட்டு முன்னாடி வைக்கிறதுனால தோஷங்கள் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மருத்துவ குணமும் இருக்குது. தினமும் நாம் வெறும் வயிற்றுல காலையில் ஒரு நாலு செம்பருத்தி பூவை சாப்பிட்றதன் மூலமாக இதய நோய் வராமல் தடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தியும் இருக்குது, ஒத்தடுக்கும் இருக்குது. சாண்டல் கலர் செம்பருத்தி பூ கூட பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு. வீட்டுக்கு முன்னாடியும் ஜினியா செடிங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செடிங்கெல்லாம் பூக்க ஆரம்பித்து ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. ரொம்ப நாளைக்கு இந்த பூக்கள் அப்படியே இருக்கும். இந்த பூ கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. முட்டை ஓடுங்களை எல்லாம் பொடி பண்ணி வச்சுன்னு அதையும் நாம் உரமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் டீ காஃபி தூள் திப்பியவும் நாம் காய வச்சு அதையும் நாம் செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். இன்னும் நிறைய செடிங்க பூக்காமல் இருக்குது, அதையெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. அடுத்து எல்லோ கலர் ஷோ ஃப்ளவர்.
இந்த எல்லோ கலர் பாருங்கள், அப்படியே கண்களை பறிக்குது. இந்த பூவெல்லாம் கூட நான் அறுத்துன்னு வந்து சாமி ரூமை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் அறுபது எழுபது செம்பருத்தி பூவுக்கு மேலே தாங்க பூக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.